அப்புறம் சொல்றாங்க, இஸ்லாம் என்பது செய்வது செய்யாமல் விடுவது, இந்த ரெண்டில் தான் உள்ளடக்கி இருக்கு. இஸ்லாம்னா என்னன்னா செய், செய்யாதே, இதுல தான் இருக்குது. அப்போ செய் அப்படிங்கிறது நல்ல அமல் குறிக்கும், செய்யாதே செய்யாமல் விட்டுவிடு அப்படிங்கிறது தீயதை குறிக்கும். அந்த தீயதுலையும் பாவத்தை மட்டும் குறிக்காது, தேவையில்லாதது செய்யக்கூடாது, ஏன்னா அது பாவத்திற்கு வழிவகுத்தரலாம் அப்படிங்கிறனால விட்டு விடுவதும் இருக்குது அது. எனவே ஒருவர் தமக்கு தேவையில்லாத, முக்கியமில்லாத, பயன் தராத ஒவ்வொன்றை விட்டு விடுவது இஸ்லாமிய அழகிய முறையில் பின்பற்றுவதாக அமையும். மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள்ல வாய்ந்த தூண்டுதலினால்தான் ஒருவர் இவ்வாறு செயல்படுத்துவார். அப்போ ஒருத்தர் எப்போ வந்து இதெல்லாம் விட்டுறலாம் இதெல்லாம் விட்டுறலாம்னு நினைப்பார்னா, முக்கியமானதெல்லாம் இவ்வளோ இருக்குது, இதெல்லாம் செய்யணுமே, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் செய்துக்கிட்டு? அப்போ இது இன்னொரு பக்கம் எதை தூண்டுதுன்னா, முக்கியமானதைத்தான் செய்யணுங்கிறத இந்த ஹதீஸ் வலியுறுத்துது. எது முக்கியமானதோ அதை செய்யுங்கன்னு. இந்த ஒன்று, இந்த ஒரு ஹதீஸ் இதை பற்றி பிடிச்சாலே உலகத்துடைய எல்லா காரியங்களும் சீராயிரும், ஒவ்வொருத்தருடைய காரியங்களும் சீராயிரும். அப்போ முக்கியமானது செய்யணும் ஒரு அரசியல்வாதி நினைக்கிறார், எது முக்கியமானதோ அதுதான் செய்யணும். அப்படின்னா என்ன முக்கியமானது? அல்லாஹ் சொன்னது கட்டளையிட்டது, நபி கட்டளையிட்டது, இதுதானே முக்கியமானது. அதை மட்டும்தான் அவர் செய்யறாரு வைங்க. அப்போ ஒரு நாடே சீர்திருந்தும். இன்னைக்கு ஒரு அரசியல்வாதி செய்யறதுல நிறைய விஷயம் முக்கியம் இல்லாதது, அந்த விட்டுவிட வேண்டுங்கிற விஷயங்களை எல்லாம் செய்துகிட்டு இருக்கிறவங்க தான் இன்னைக்கு மனிதர்கள். அதுல நிறைய அரசியல்வாதிகள் தலைவர்களா இருக்கிறவங்க செய்யறாங்க இல்லையா? அப்ப என்ன ஆகுது? அதனால ஒரு இஸ்லாம் கெட்டு போயிடுது, மக்கள் கெட்டு போறாங்க, இஸ்லாமிய வாழ்க்கை நாசமாகுது. இதைத்தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரிதான் ஒருத்தர் குடும்ப வாழ்க்கையிலையும் ஒரு மனைவியே இருக்கிறாங்க, ஒரு கணவர் இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் விட்டு விட வேண்டுங்கிற காரியங்களே செய்துக்கிட்டு இருந்தாலும் என்ன ஆகும்? அப்போ முக்கியமானதெல்லாம் விட்டுவிட்டு இருப்பாங்க, முக்கியம் இல்லாததெல்லாம் செய்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த குழப்பங்கள் பரவிடும். ஒரு மனிதர் அவருக்கு அவசியமானதை செய்வது அவர் அழகிய முறையில் இஸ்லாமை பின்பற்றுவதின் ஒரு அம்சமாகும் என்ற கருத்தாகும். அவருக்கு அவசியமானதாகவும் முக்கியமானதாகவும் இருக்கின்ற காரியம் பல பல படித்தரங்களில் தகுதிகளிலும் இருக்கும். டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் இருக்கும், குவாலிட்டிஸ் இருக்கும். உறுதியான கொள்கை, உறுதியான அகீதா, மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்வது, நற்செயல்களில் போட்டி போடுவது அதில் அடங்கும். சரி, முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது என்ன? முதல்ல அகீதா, சரியான சஹீஹான உறுதியான அகீதா, இஸ்லாமிய கல்வியின் அகீதா. அடுத்தது மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்கிற விஷயங்கள்ல உள்ளது அதெல்லாம். அடுத்தது அமல்களில், சாலிகான அமல்களில் போட்டியிடக்கூடியது, இதெல்லாம் முக்கியமானது. இவ்வாறு செயல்படுவதன் மூலம் கட்டளையிடப்பட்ட ஒவ்வொன்றையும் செய்வதற்கும் தடுக்கப்பட்ட ஒவ்வொன்றையும் விடுவதற்கும் முயற்சி செய்தவராக ஒரு முஸ்லீம் இருப்பார். அப்போ என்ன ஆகும்? முஸ்லீம் வந்து கட்டளையிட்டதெல்லாம் செய்யணும், தடுத்த அல்லாஹ் தடுத்திருக்கிறத விட்டுடணும் அப்படிங்கிறதுல இருக்கு. இதுதான் இஸ்லாம். இதுதான் இஸ்லாம். இஸ்லாமிய வாழ்க்கைங்கிறது என்னங்க அப்படின்னா, அல்லாஹ் கட்டளையிட்ட முக்கியமான ஒவ்வொன்றையும் செயல்படணும். ஏன்னா அல்லாஹ் கட்டளையிட்டதுல முக்கியமானது. அல்லாஹ் தடுத்திருக்கல விட்டுறணும், அதெல்லாம் தேவையில்லாத விலகிடணும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம். இதை செயல்படுத்தும் அளவை பொறுத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் அடியானின் அந்தஸ்து இருக்கும். அல்லாஹ்வை நன்கறிந்தவன். அப்போ ஒரு அடியான் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவருடைய அந்தஸ்து அல்லாஹ்வோட எப்படி உயருது, எப் எந்த நிலையில இருக்குது அப்படின்னா, அவர் இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய கட்டளைகளை செயல்படுத்துறதிலும் அல்லாஹ் தடுத்ததை விட்டு விலகி அதை விட்டு விடுவதிலும் உள்ளதான் இந்த இந்த விஷயம் இருக்குது. இந்த அடிப்படை இருக்குது. இந்த ரெண்டு அடிப்படை, இந்த அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த ரெண்டிலிருந்து ஏராளமான அடிப்படைகளை நம்ம சிந்திச்சு எடுக்க முடியும். நிறைய சட்டங்கள் எடுக்க முடியும். அதாவது நமக்கு அவசியமானது எதுவோ அதனை கல்வியறிவின் மூலமே புரிந்து கொள்ள முடியும் என்பதையும் அறிந்து கொள்கிறோம். அது ஒரு அடிப்படை. சரி, அவசியமானதுங்கிறது எது முடிவு செய்யும்? இல்ம், மார்க்க அறிவு. அது இருந்தால் தான் இது அவசியமா இல்லையாங்கிறது தெரியும். அதுதான் உலமாவிடம் க சரியான அறிஞர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இது அவசியமா இல்லையா, நான் செய்யலாமா வேணாமா, இது செய்யாதப்போ உனக்கு தேவையில்லாத அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களோட அறிவுரைப்படி விட்டுவிட வேண்டும். இதே அப்போ இல்முங்கிறது இதுக்கு முக்கியம், இந்த அடிப்படை முக்கியம். அதுபோலவே நமக்கு அவசியம் இல்லாததையும் கல்வியறிவு மூலமே தான் புரிந்து கொள்ள முடியும். எது அவசியம் இல்லைங்கிறத அப்போ இல்ம் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இது மிக முக்கியமானது. இதற்கு அடுத்து முக்கியமானது இது இது என்ற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள. இது எது முதல்ல, அது அதுக்கடுத்து எது, அதுக்கடுத்து எதுங்கிறது ஒவ்வொன்றுடைய அந்த ப்ரியாரிட்டி, அதனோட முக்கியத்துவத்துக்கு ஏற்ப நாம் அதை எடுத்துக்கொள்வோம்.